Welcome to CSP Education Hub, special YouTube channel for exclusive education content.
ஆசிரியர் தேர்வு வாரியம். ஆசிரியர் தேர்வு வாரியம் டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் பொறுத்தளவு ஏற்கனவே கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தாங்க. PGTRB பொறுத்தளவு உங்களுக்கு தெரியும், 10/7/2025 எந்தனைக்கு கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தாங்க. 12/8/2025க்கு வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ டென்டேட்டிவாக பார்த்தீங்கன்னா அப்போ எக்ஸாம் வந்து 28/9/2025 அன்னைக்கு எக்ஸாம் நடத்துவாங்க அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சில காரணங்களால் அவங்களால எக்ஸாம் நடத்த முடியாத சூழல் வந்துருச்சு. ஏன்னா நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும்போது ஜூலை 7ஆம் தேதி கொடுத்துருந்தது. அதுக்கப்புறம் அதே நாளில் நோட்டிஃபிகேஷனுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், ரூஸ்டர் இதெல்லாம் சொல்லி வச்சுருந்தாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் நியூஸ் ரிகார்டிங் that அந்த ரெக்ரூட்மெண்ட் PG assistant இதுக்கான டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் ரிகார்டிங்க்கு அங்கே மறுநாள் சொல்லியிருந்தாங்க. 24/7/2025 அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிகார்டிங் டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் அதை போஸ்ட்போன் பண்ணுறதுக்கான சூழல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அன்றைக்கி குரூப் 2 எக்ஸாம், அதாவது கடந்த 2 நாளுக்கு முன்னாடி குரூப் 2 எக்ஸாம் 2A முதல்நிலை தேர்வு நடத்துறதுனால இதை எங்களால் பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 12/8/2025 உங்களோட ஆன்லைன் அப்ளிகேஷன் எடிட்டை வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லி வச்சுருந்தாங்க. PGTRBயை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா we are maintaining that strict rule அப்படிங்கிறத ஏற்கனவே சொல்லி வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு எக்ஸாம் நடத்துகிறாங்கன்னா அதுக்கான ஹால் டிக்கெட் இஷ்யூ பண்ணணும். இப்போ எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருந்தது என்னென்னா எக்ஸாம் வந்து தேதியை தள்ளி வச்சுருவாங்களா? ஏன்னா கோர்ட்டில் வந்து குறைந்த கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு எக்ஸாம் கால்ஃபர் பண்ணலேருந்து 60 நாளுக்கு மேலே வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 60 நாளுக்கு மேலேயாவது எங்களுக்கு டைம் வேணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. கால்ஃபர் பண்ணதுக்கான தேதின்னு பார்த்தீங்கன்னா 11/8/2025. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 2 3 90 நாள் கால்ஃபர் பண்ண தேதியிலேருந்தே வந்து உங்களுக்கு சிலபஸ் கொடுத்தாச்சு அப்படிங்கிறதையும் சொல்லி வச்சுருந்தாங்களாம். ஸோ அங்கே வந்து நீதிமன்றத்தில் சொல்லும்போது பார்த்திங்கன்னா எங்களுக்கு குறைந்த காலகட்டத்தில், அதாவது குறைந்த காலகட்ட அவகாசம் கொடுத்ததுனால எங்களால் வந்து இந்த குறுகிய காலத்தில் புது சிலபஸ் வேறு, ஒரு 60 நாள் மட்டும்தான் எங்களுக்கு இருக்குது. அந்த 60 நாளுக்குள்ளே எங்களால் எப்படி ப்ரெசன்டேஷன் பண்ண முடியும், எங்களுக்கு 3 வாரம் தள்ளி வைக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதையே வந்து பரிசீலித்த கோர்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த குறைந்த நாளில் 10/7/2025 ஆரம்பித்து 12/8/2025 வரைக்கும் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் டேட் ஆஃப் எக்ஸாமினேஷனை தள்ளி வச்சுருந்தாங்க அக்டோபர் 12ன்னு சொல்லிட்டு. இதுக்கான சூழலில் பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் வந்து தள்ளி வைக்கப்படுமா அப்படின்னு எல்லாரும் கேட்டுட்டு இருந்தப்போ கோர்ட்லேயும் சொன்னதை 3 வாரம் தள்ளி வைக்கிறதுக்கான பரிசீலனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இதை நம்ம போன வீடியோவில் ஒன்று சொல்லியிருந்தோம். ஃபார் எக்ஸாம்பிள், அதே நேரத்தில் கடந்த முறை பார்த்திங்கன்னா எக்ஸாம் நடத்துகிற தேதிகளுக்கான விஷயத்தை யோசிக்கும் போது பார்த்திங்கன்னா அதே நேரத்தில் டெட் எக்ஸாமினேஷனும் கால்ஃபர் பண்ணிட்டாங்க. டீச்சருக்கும் ஆசிரியர் தேர்வு வாரியம் டெட் எக்ஸாமினேஷனும் சேர்த்து கால்ஃபர் பண்ணதுனால 11/8/2025லேருந்து அதுக்கான எக்ஸாமை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சரியாக சொல்லப்போனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் மாத அந்த அக்டோபர் மாத காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து டெட் எக்ஸாமினேஷன் நடத்துறதுனால ரெடியாகிற யார் யாரெல்லாம் வந்து டிஆர்பி எழுதுகிறாங்க, பிஜிடிஆர்பி எழுதுகிறாங்களோ டெட்டையும் எழுதுறதுக்கான சூழல் அமையும். அதன்படி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான டைம் பத்தலை அப்படிங்கிறதையும் வச்சுருந்தாங்க. ஆனால் ஆக்சுவலாக போய் நீங்கள் கிளிக் பண்ணி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா 2 வாரத்துக்கு இப்போ பிஜிடிஆர்பி அக்டோபர் 12 நடக்குதுன்னா அங்கேருந்து 2 வாரம் கழிச்சு, சரியாக 2-3 வாரம் கழிச்சு டெட் எக்ஸாமினேஷன் கால்ஃபர் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சூழலில் எக்ஸாம் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நீங்கள் 15/11/2025 அன்னைக்கு வச்சுருக்காங்க இந்த எக்ஸாம். இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நீங்கள் அக்டோபர் 12ன்னு இருக்குது. அங்கேருந்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு 30 நாள் தான் இருக்குது. பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா சிபிடி மோடில் இல்லாமல், ஆன்லைனில் இல்லாமல் உங்களுக்கு வந்து அஃபிஷியலாக வெளியில் போய் OMR கொடுத்து உங்களுக்கு எழுதுகிற மாதிரியான சூழல் கொடுத்துருக்காங்க. OMR வச்சு எழுத சொல்லும்போது பார்த்தீங்கன்னா பெரிய ஹால் வேணும், நிறையா நபர்கள் வந்து எந்தெந்த ஹால் சூப்பர்வைசிங் பண்ணுறாங்க என்னங்கிறத ஆல்ரெடி அதை எல்லாத்தையும் ஹால் டிக்கெட்டில் ஆரம்பித்து எத்தனை சப்ஜெக்ட்ஸு, தேர்வு நிலையங்கள் எவ்வளோ இருக்கும், அதுக்கு வந்து எவ்வளோ மாணவர்கள் எழுதுவாங்க, அதில் என்னென்ன சப்ஜெக்ட் இருப்பாங்க, அதுக்கு என்னென்ன ப்ராசஸ்ங்கிறத ஆசிரியர் தேர்வு வாரியம் குயிக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சூழலில் எக்ஸாமை தள்ளி வைக்கிற சூழலுங்கிறது கொண்டு போனோன்னா, இப்போ இந்த எக்ஸாம் இவங்க தள்ளி வைக்கிற மாதிரி சூழல் இருந்துச்சுன்னா அதே நேரத்தில் டெட் எக்ஸாமினேஷனையும் கண்டினியூஸாக அதை மாற்ற முடியறதுக்கான சூழல் வந்து அமையும். பிஜிடிஆர்பியை அக்டோபர் 12ஆம் தேதி வச்சுட்டாங்கன்னா அதே மாதிரி நவம்பர் ஒரு 14, 15 இந்த தேதி அந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் எதுவும் வைக்க முடியும். இந்த டிஆர்பி எக்ஸாமும் ஞாயிற்றுக்கிழமை தான் வைக்கிறாங்க. அதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 15, 25, 28 நாள் டைம் இருக்குது. பிஜிடிஆர்பியை தள்ளி வச்சு 3 வாரம் தள்ளி வச்சாங்கன்னா கரெக்டாக வந்து நவம்பர் ஃபஸ்ட் வீக்கு, அதாவது 7 இல்லைன்னா 8 இல்லைன்னா 2 இந்த தேதியில் வரும். அப்போ வந்து நிறைய கல்லூரிகளில் செமஸ்டராக இருக்கட்டும், இல்லை வந்து ஸ்கூல்லையும் சில இடத்துல வந்து ஆனுவல் டே எக்ஸாம் நடக்கும். ஸோ ஓஎம்ஆரை ப்ரொடியூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இப்போயே இருக்கிற ரெடியூஸ் படி கொடுத்தாங்கன்னா பிஜிடிஆர்பியை தள்ளி வைக்கப்பட்டால் டெட் எக்ஸாமினேஷனையும் தள்ளி வைக்கிறதுக்கான சூழல் அமையும். ஸோ உங்களுக்கு வந்து ஏற்கனவே ஓஎம்ஆரில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே என்ன கொடுக்கணுங்கிறத மேலே உங்கள் பேர், உங்கள் ஃபோட்டோ எல்லாத்தையும் ஏற்கனவே ரெஜிஸ்டர் பண்ணி எந்த தேதினு ஆல்ரெடி பிரிண்டடில் ரெடி ஆகிடும். இந்த நேரத்தில் போய் நம்ம வந்து எக்ஸாமை தள்ளி வைக்கிறோன்னு வச்சோம்னா டிஆர்பிக்கு இது பெரிய சிக்கலாக போயிடும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ அது இல்லாமல் இப்போ நீங்கள் மேனுவலாக நீங்கள் எழுத சொன்னா கூட எக்ஸாமை தள்ளி வைக்கிறதுக்கான சூழல் கம்மி. ஏன்னா ஒரு பெரிய ஒரு எக்ஸாமை வந்து 4-5 மாதத்துக்கு முன்னாடியே எத்தனை ஸ்கூலு எத்தனை எதுன்னு சொல்லிட்டு நிறையா ஹெட் மாஸ்டர்ஸாக இருக்கட்டும் எல்லாருமே they are planning for that. So அதை முடிச்சு அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு டீம் ரெடி பண்ணி அப்படி வந்து எவ்வளோ சென்டர்ஸ் தமிழ்நாடு பூரா இருக்குது எல்லாத்தையும் கொடுத்து ரெடி பண்ணும்போது இப்போ தள்ளி வைக்கிற சூழல் கொண்டு வந்தால் டெட்டையும் நம்ம தள்ளி வைக்கிற சூழல் வரும். அதனால் இப்போதைக்கு தள்ளி வைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. ஸோ அதனால தான் வந்து இந்த எக்ஸாமை தள்ளி வைக்கிறதுக்கான முடிவு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா வந்து இன்னும் ஒரு கரெக்டாக சொல்லப்போனால் எக்ஸாமுக்கு ஒரு 10 நாள் 7 நாளுக்கு முன்னாடியே ஹால் டிக்கெட்டை இஷ்யூ பண்ணிவிடுவாங்க. அக்கார்டிங் டு that rule அக்டோபர் 12ஆம் தேதி எக்ஸாம் இதை வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த தேதிக்கு முன்னாடி 10 தேதிக்கு முன்னாடியே வச்சுருந்தாங்கன்னா அக்டோபர் 2ஆம் தேதி, இந்த 2ஆம் தேதி வந்து கவர்மெண்ட் ஹாலிடே, 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, இந்த 3ஆம் தேதி இல்லைன்னா வந்து 4ஆம் தேதி வந்து டிஆர்பி வந்து ஹால் டிக்கெட் அனௌன்ஸ் பண்ணிவிடுவாங்க. கண்டினியூஸாக லீவ் வருது. புதன், வியாழன், வெள்ளிக்கிழமை உங்களுக்கு ஆக்சுவலாக அந்த 2ஆம் தேதிக்கு அப்புறம் 3ஆம் தேதிங்கிறது அந்த தேதி தான். அன்னைக்கு விட்டோம்னா 3 விட்டோம்னா 4, 5, இந்த 5 தேதி வந்து ஃபுல்லாக கண்டினியூஸாக ஹாலிடேஸ் வரும். ஒரு 5 நாள். 6ஆம் தேதி கண்டிப்பாக வந்து அதுக்கான ஹால் டிக்கெட்டை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணி வச்சுருவாங்க. எந்த ஏரியா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. பிஜிடிஆர்பியை பொறுத்தளவு உங்களுக்கான டேட் எக்ஸாமினேஷன் என்றைக்கு கொடுத்துருக்காங்களோ அந்த தேதியிலேருந்து சரியாக 10 நாளுக்கு முன்னாடி இல்லைன்னா 8 நாளுக்கு முன்னாடியே உங்களுக்கான ஹால் டிக்கெட்டை இஷ்யூ பண்ணி எந்த தேர்வு அறை என்னங்கிறத அங்கே உங்களுக்கு சொல்லிவிடுவாங்க. இதன்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை செக் பண்ண, அதை நீங்கள் கிளிக் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் அன்றைக்கி ஹால் டிக்கெட் எப்படி டவுன்லோட் பண்ணுறது என்ன ஏதுன்னு. அதனால் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி we are waiting for that அப்படிங்கிறது இதுக்கு மேலே வந்து 95% வந்து சொன்ன தேதியில், அதாவது அக்டோபர் 12ஆம் தேதி தான் எக்ஸாம் நடக்கும் அப்படிங்கிறது வந்து எந்த மாற்றமும் இல்லாத மாதிரி தான் தெரியுது. சப்போஸ் இதை மாற்றி அமைச்சாங்கன்னா அதுக்கப்புறம் நவம்பர் 2 இல்லைன்னா இந்த 3ஆம் தேதி இந்த சண்டே தான் அவங்க பிளான் பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோ தூரம் அவங்க தள்ளி வச்சாங்கன்னா டெட் எக்ஸாம் நடத்துறதுக்கான விதிகளும் பாதிக்கப்படும். இது வரைக்கும் டிஆர்பி வந்து இந்த தேதி தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம், இல்லை இதுதான் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல வந்து ஏற்கனவே சொன்ன தேதி அக்டோபர் 12ஆம் தேதி தான் ஃபைனலாக வச்சுருக்கிறதுனாலையும் எக்ஸாம் இப்போ வரைக்கும் அக்டோபர் 12 அப்படிங்கிறது வந்து 95% கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. இப்போ ஹால் டிக்கெட் இஷ்யூ பண்ணிட்டாங்கன்னா 100% அன்றைக்கி தான் எக்ஸாம், எந்த சூழ்நிலையும் அது மாறாது அப்படிங்கிறத நீங்கள் இதில் பார்க்கலாம். ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணுற எல்லோரும் பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ரிப்பரேஷனை ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே டெக்னிக்ஸு சில எப்படிலாம் டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணது என்ன ஏதுங்கிறதையும் நம்ம ரெகுலராக அடுத்தது ஒரு வீடியோ போடுறோம். மொத்தமாக உங்களுக்கான எக்ஸாமுக்கான இந்த 150 மார்க்கோட சேர்த்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் நடக்கிறதுனால 150 ப்ளஸ் இதுக்கு ஒரு 3 மணி நேரம், அங்கே ஒரு அரை மணி நேரம், 3.5 மணி நேரம் நீங்கள் எக்ஸாம் ஹாலில் இருக்கிறதுக்கான சூழல் வந்து இங்கே அமைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை ரெகுலராக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இந்த நிமிடம் வரை அக்டோபர் 12 அப்படிங்கிறதான் பிஜிடிஆர்பிக்கான ஃபைனல் டேட்டாக இருக்குது. அதனால் எக்ஸாம் டேட் வந்து தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அதை மீறி ஏதாவது அப்டேட் கொடுத்தாங்கன்னா நம்ம டெஃபினட்டாக நம்ம சேனலில் சொல்கிறோம். இன்றைக்கி வந்து ஒர்க்கிங் டே இன்றைக்கி ஈவினிங்குள்ளே ஏதாவது தகவல் தெரிஞ்சால் தான் நான் மேக்ஸிமம் வந்து பிளான் ஃபார் that தள்ளி வைக்கிறதுக்கான இதில் வந்து எந்த மாற்றமும் இல்லாத மாதிரி தான் இப்போ வரைக்கும் தெரியுது. அதனால் எல்லாமே அக்டோபர் 12ங்கிற டேட்டை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிஜிடிஆர்பி வந்து நீங்கள் மெட்டீரியல்ஸ், ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எடுக்கணும், இல்லை அது மாதிரி நம்ம கோச்சிங் கிளாஸ் அதுக்கு நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அதை அந்த வீடியோக்குள்ளே நான் லிங்க்கில் போட்டிருக்கேன். அதை எப்படி டவுன்லோட் பண்ணுங்கிறதையும் நான் சொல்கிறேன். இது வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி அக்டோபர் 12 தான் எக்ஸாம் அப்படிங்கிறத வந்து எல்லாரையும் படிக்கவும் சொல்லுங்கள். ஸோ இப்போ எப்படி அதை கிளிக் பண்ணணும்னா,
இப்போலேருந்தே வந்து நம்ம CSP Education Hub அப்படிங்கிற ஒரு தனியான ஆப்பே வந்து நம்ம இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து ஏற்கனவே இப்போ போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படுத்துகிற UGTRB, PGTRB, arts TRB, அது மட்டும் இல்லாமல் நெட் செட் எக்ஸாமினேஷன் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக அதை நம்ம பண்ணுறோம். அது மாதிரி வந்து ஜென்ரலாகவே வந்து நீங்கள் இந்த இங்கிலீஷ் சப்ஜெக்ட் மூலமாக நீங்கள் படிக்கிறவங்க எல்லாமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். CSP Education Hub அப்படிங்கிற சேனலில் இது கம்ப்ளீட்டாக இது வந்து ஆப்பாகவே நம்ம ரெகுலராக இது யூஸ் பண்ணுறோம். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதையும் நம்ம ரெகுலராக வீடியோவில் சொல்லிடுறோம். இதுக்கான லிங்க் கீழேயும் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். அதே மாதிரி இந்த டேரெக்டாக ஆப்பை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து கீழே வந்து login with sign up WhatsApp அப்படின்னு கொடுக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி கொடுக்குறது. வாட்ஸ்அப் மூலமாக எல்லாருக்கும் இருக்கிறனால இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா கீழே உங்களுக்கு சைன் அப் வந்து நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் அனதர் மெத்தடோ இல்லை வந்து உங்களோட வாட்ஸ்அப் மெத்தடையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். வாட்ஸ்அப் மெத்தட் யூஸ் பண்ணிங்க டேரெக்டாக உங்கள் பேரை கேட்கும். நீங்கள் டேரெக்டாக உங்கள் பேரை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்கள் இமெயில் ஐடி வந்து நீங்கள் கொடுத்துடலாம். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து நீங்கள் டேரெக்டாக நம்பர் போட்டு நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் வாட்ஸ்அப்லேயே டேரெக்டாக your learning ஆப்லேருந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும். Send message to sign in அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் டேரெக்டாக நீங்கள் அது மெசேஜில் டேரெக்டாக நீங்கள் வாட்ஸ்அப் கிளிக் பண்ணோன்னே இது இப்படி வரும். இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா உடனே hi there, few more steps to click approve your sign அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு லிங்க் கொடுக்கும். இந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு அப்ளிகேஷன் உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். இந்த அப்ளிகேஷன் மூலமாக நீங்கள் டேரெக்டாக வந்து என்னென்ன கோர்ஸ் இருக்குது, அது எவ்வளோ ஃபீஸ் இருக்குது, எல்லாமே நீங்கள் அதை டேரெக்டாக பார்க்கலாம். இதில் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு டிஎன் ஆர்ட்ஸ்க்கு டிஆர்பிக்கு வந்து எவ்வளோ ஃபீஸுங்கிறதையும், அது மாதிரி பிஜி டிஆர்பிக்கு என்ன ஃபீஸு, அதுக்கான டிஸ்கவுண்ட் ப்ரைஸோடு தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து என்டிஏ நெட் எக்ஸாமினேஷனுக்கானது இது மாதிரி நீங்கள் ஃப்ரீயாகவும் இதில் ஃப்ரீ கான்டென்ட்டும் அந்த டெஸ்ட்டு, இது இல்லாமல் இன்னும் நிறையா உங்களுக்கான சாதாரண நோட் புக்கு, அந்த நோட் புக் டைப்பில் உங்களுக்கு வந்து நோட்ஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், அது மாதிரி நிறைய கான்டென்ட் வந்து இதில் ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் டேரெக்டாகவே இதை நீங்கள் கிளிக் பண்ணி இது மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம். உங்கள் கோர்ஸ் ஏறினாலும் இதில் டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி இதில் நீங்கள் சேர்ந்துக்கலாம். இது இல்லாமல் கூகுள் ஃபார்மும் கீழே நான் மென்ஷன் பண்ணி கீழே போட்டிருக்கேன். அதை இந்த வீடியோ கீழே லிங்க்கில் நீங்கள் பார்க்கலாம். அதையும் நீங்கள் பார்த்து மறக்காமல் உங்களுக்கு நிறைய பேர் யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ரெகுலராக நம்ம கோர்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதையும் நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணி அவங்களையும் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். All the best for your examination.
CSP PGTRB NET and TN SET இங்கிலீஷ்க்கு வந்து நம்ம இப்போ கோச்சிங் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் வந்து TRB PGTRB NET examination English சப்ஜெக்ட்டுக்கு நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த லிங்க்கில் உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா, இது வாட்ஸ்அப் லிங்க்கு. இந்த வாட்ஸ்அப் லிங்க்கை டேரெக்டாக கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே வந்துடலாம். அட் the same time பார்த்தீங்கன்னா CSP NET English TN SET இதுக்கும் நம்ம கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது ரெண்டுக்குமான இன்ஃபர்மேஷன் வந்து இந்த வீடியோக்குள்ளே கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே நாங்கள் போட்டிருக்கோம், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் PGTRB English NET SET இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து அடிஷ்னலாக ஆர்ட்ஸ் டிஆர்பி இங்கிலீஷ் கிளாஸும் நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க்கும் இதில் நாங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஃபீஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் நாங்கள் கீழே மென்ஷன் பண்ணியிருக்கோம். அட் the same time நீங்கள் வந்து இது கூகுள் கிளாஸ் ரூமுக்கு வந்து காண நீங்கள் கிளாஸ்க்கு டேரெக்டாக உள்ளதை கிளிக் பண்ணியும் நீங்கள் ரெகுலராக பார்க்கலாம். கூகுள் ஃபார்ம் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் கீழே கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் ஃபார்மை ஃபில்லப் பண்ணி வச்சுருங்க. உங்களுக்கு சேட்டானி நீங்கள் கிளாஸ் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணுறோம்.